மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இச்செய்தியில் இன்று நாம் பார்க்க இருப்பது சுண்ணாம்பு மண் Calcareous soil மேலாண்மை யுத்திகள். கால்சியம் கார்பனேட் மண்ணில் அதிக அளவில் உள்ள பொழுது பயிர் விளைச்சலுக்கு இடர்பாடுகளை ஏற்படுத்தும். இவ்வகையான மண் சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் சிதைந்த பாறை இடுக்குகளிலிருந்து உருவாகின்றன. இம்மண்ணுடைய கார அமிலத்தன்மை பொதுவாக 7.6 முதல் 8.3 இருக்கும். மண்ணில் அதிக அளவு கால்சியம் கார்பனேட் ஆனது நைட்ரஜன், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு, மாங்கனீசு, துத்தநாகம் மற்றும் காப்பர் தாதுக்களின் வேதியியல் மற்றும் கிடக்கையினை பாதிக்கும். இம்மண் வகையினை கீழ்காணுமாறு மேலாண்மை செய்திடலாம். சுண்ணாம்பு நில மேலாண்மை யுத்திகள். 1. அதிக அளவில் பசுந்தாள் அல்லது தொழு உரமிடவும் அல்லது தக்கைப்பூண்டு சாகுபடி செய்து பூக்கும் தருணத்தில் மடக்கி உழவும். ஏக்கருக்கு 5 டன் அளவில் கரும்பாலை கழிவு இடலாம். பாசன நீர் தேங்குவதை தவிர்க்கவும். ஏக்கருக்கு பரிந்துரைத்த அளவு கந்தக உரமிடவும். பாக்டம்பாஸ் அல்லது பாரம்பாஸ் போன்ற கந்தகம் கலந்துள்ள உரங்களை பயன்படுத்தவும். உரங்களை பயிருக்கு ஏற்ப பரிந்துரைப்படி பிரித்து இடவும். நுண்ணூட்ட உரங்களான துத்தநாகம், தாமிரம், இரும்பு போன்ற சத்துக்கள் பயிருக்கு கிடைத்திட உரிய நுண்ணூட்ட கலவையினை இடவும். தலைச்சத்திற்கு ammonium sulphate, ammonium phosphate sulphate உரத்தினையும், மணிச்சத்திற்கு ammonium phosphate sulphate, DAP complex உரத்தினையும், சாம்பல் சத்திற்கு பொட்டாசியம் சல்பேட் உரங்களையும் பயன்படுத்துவதால் உர உபயோகத்திறன் அதிகரித்து பயிர் விளைச்சல் அதிகரித்து விவசாயிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். நன்றி.